வணக்கம். எங்கள் வீட்டில் இந்த மஞ்சள் லில்லி இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து மழையெல்லாம் பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, தமிழ்நாடு முழுக்க மழை பெய்துக்கிட்டு இருக்குது. அதனால் மழை பெஞ்சாலே வந்து அந்த மின்னல் வெட்டினாலே போதும், மின்னல் லில்லி தானே இது. மின்னல் வெட்டினாலே வந்து இவங்க வந்து மொட்டு விட்டு அப்படியே வருவாங்க. அடுத்தடுத்து அப்படியே பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு இப்போ வரிசையாக அந்த மாதிரி பூத்துருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா மின்னல் லில்லி தான். எல்லாமே மஞ்சள் நிறம் தான் மோஸ்ட்லி. இந்த இதில் வந்து கொஞ்சம் ஃபேண்டா கலர்லாம் இருக்குது. அதெல்லாம் அது இனிமேட்டு தான் அது பூக்க ஆரம்பிக்கும். இந்த மஞ்சள் லில்லி பூத்ததுக்கப்புறம் பாருங்கள், அதில் வந்துட்டு ஒரு இது இருக்குல்ல, அந்த இதுக்குள்ள தான் விதை வரும். கருப்பு கலரில் விதை வரும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துட்டு அது அப்படியே காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளேருந்து விதை அப்படியே முழு இந்த பாருங்களேன், இந்த பூத்துருக்குது. அந்த பூவுக்கு கீழே வந்து அந்த இது இருக்குது, அந்த இடத்துல தான் வந்து விதை உருவாகும். விதை உருவாகி பெருசாக அந்த இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல அப்படியே இன்னும் கொஞ்சம் பருத்துட்டு அதுக்குள்ளே வந்து விதைகள்லாம் இருக்கும். அந்த விதைகளை சேகரித்து நம்ம தூவி விட்டோம்னா அடுத்தடுத்து நிறையா வரும். இந்த மாதிரி தான் வருது. அதுபோக கிழங்குகள் மூலமாகவும் வந்துட்டு நம்ம வந்து வளர்க்கலாம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது காற்றுக்கு அசைகிறது. நன்றி, வணக்கம்.